மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT Approval. இப்போ வந்து மாநகராட்சி பகுதியில் வந்து இறுதி ஒப்புதலாக மனைப்பிரிவுக்கான இறுதி ஒப்புதலை வந்து நேற்றைய பதிவில் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து நகராட்சி பேரூராட்சிக்கு எப்படி அதை வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த வளர்ச்சி பணிகள்லாம் வந்து டிடிசிபி வந்து அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்பான இப்போ வந்து உங்கள் நிலம் வந்து நகராட்சியில் இருக்குது இல்லை பேரூராட்சி இருக்குன்னா அதில் வந்து அந்த சேம் ப்ராசஸ் தான். அந்த சாலைகள் வந்து வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த சாலைகளில் வந்து தார் சாலை, ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ், மின்சார விளக்குகள் மற்றும் தேவைப்பட்டால் ஓவர் டேங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கட்டி காண்பிக்கப்பட வேண்டும்னு வந்து அந்த நகராட்சி ஊராட்சி பகுதியில் வந்து இப்போ வந்து சமீப காலமாக வந்து அந்த விதிகளை வந்து மேற்கோள் காட்டி அது சுற்றறிக்கை இருக்குது. அந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் வந்து இப்போ பண்ணுறாங்க. பட் ஆனால் மெயின் வந்து மாநகராட்சியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அந்த வளர்ச்சி பணிகள் தான் இவங்களும் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணுறது. தார் சாலை, மழைநீர் வடிகால் வாய்க்கால், அதாவது ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ் மற்றும் வந்து மின்சார விளக்குகள், இது சேம் ப்ராசஸ் தான் நகராட்சி பேரூராட்சி இதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து அந்த வளர்ச்சி பணிகளை வந்து சம்மந்தப்பட்ட நீங்கள் மனைப்பிரிவு கோரும் இடத்துக்கு வந்து நீங்கள் வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து புகைப்படம் எடுத்து நீங்கள் நகராட்சி பேரூராட்சி அலுவலர்கிட்ட காமிச்சிங்கன்னா அவங்க இடைநேரம் செய்து உங்களுக்கு மனைப்பிரிவு ஒப்புதல் வழங்கலாம்னு உள்ளாட்சி விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன.